தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிஎம்ஏ இன்டர் பாஸ் செய்துவிட்ட மாணவ மாணவிகளே, உங்களுக்கு ஒரு செய்தி என்னன்னா, நீங்க கொஞ்சம் சிஏ ஸ்டூடெண்ட்ஸை பாருங்களேன். அவங்க என்ன பண்றாங்க? இன்டர் பாஸ் பண்ணா ரெண்டு வருஷம் பிராக்டிக்கல் ட்ரைனிங் போறாங்க. ரெண்டு வருஷம் முடிச்ச உடனே ஆறு மாசம் வீட்டுல உட்காந்து படிச்சு எக்ஸாம் எழுதுறாங்க. நம்மளும் அப்படிதானே பண்ணணும். எந்த விதத்துல நம்ம குறைஞ்சிட்டோம்? இன்னைக்கு தேதியில C M A equal to C A, C A C F O, நம்மளும் சிஎஃப்ஓ. என்ன சார் சொல்றீங்க? ஜியோ ஸ்டார்ட் பண்ண ஒரு சிஎம்ஏ, ஐஏஎஸ் யாரெல்லாம் ஐஏஎஸ் ஆகிறவங்கலாம் இப்ப சிஎம்ஏ. உதாரணம் வேணுமா? டிவி சோமநாதன், நம்ம ஊர் ஆளு, cabinet secretary, I A S, C M A. Isuzu ஒரகடம்ல இருக்க கம்பெனி, அதனுடைய சிஎஃப்ஓ சிஎம்ஏ. போர்ட் ட்ரஸ்ட் எல்லாம் சிஎம்ஏ. அப்ப அந்த சிஎம்ஏவை எப்படி படிக்கணும்? இன்டர் பாஸ் பண்ணிட்டீங்க, ட்ரைனிங் போங்க. வேணாம் சொல்லு, எங்க ட்ரைனிங் போகணும்? தயவு செய்து ஜாப் போயிடாதீங்க. ஜாப் வேற, ட்ரைனிங் வேற. சிஏ ட்ரைனிங் தான் போவான், ஜாப் போக மாட்டான். ஜாப் போயிடாத, அப்படியே போயிடுவீங்க. போனா ட்ரைனிங் தான் சொல்றாங்க. பதினஞ்சு மாசம் ட்ரைனிங் எங்க போலாம்? First P S U, public sector undertakings, Tamil Nadu government, central government, அங்க போங்க. ரெண்டாவது பிராக்டிஸ் பண்ற சிஎம்ஏஸ் கிட்ட போங்க. மூணாவது, இது ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கலன்னா மூணாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் கிட்ட போகலாம். ரெண்டு வருஷமா அதுவும் வந்தாச்சு. மூணு, இதெல்லாம் நீங்க பண்ணி தருவீங்களா? வாங்க, R R academy இருப்பது சிஎம்ஏக்கு, வாழ்வது சிஎம்ஏக்கு. சிஎம்ஏ தான் எங்களுடைய தாரக மந்திரம். உங்களுக்காக நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், எங்க வேணும்னாலும். அப்போ அந்த பதினஞ்சு மாசத்துல பத்து மாசம் இல்ல பன்னெண்டு மாசம் தயவு செய்து கிளாஸ் அட்டன் பண்ணிடு. சார் கிளாஸ் போக முடியுமா? ஏன் முடியாது? Morning six thirty to eight thirty, evening six thirty to eight thirty. First அஞ்சு மாசம் ஒரு குரூப் எடுத்துக்கோ, அடுத்த அஞ்சு மாசம் இன்னொரு குரூப் எடுத்துக்கோ. முடிஞ்சு போச்சா பத்து மாசம்? கடைசி ஆறு மாசம் தயவு செய்து உக்கார், காலையில சாயந்தரம், காலையில சாயந்தரம் படி. அப்ப யார் சொல்லி கொடுப்பாங்க? இதே R R academy உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸ் ஃப்ரீயா கொடுத்துட்றோம். வீட்டுல உட்காந்து படி.
பதினஞ்சு மாசம் முடிச்ச உடனே ரெண்டு குரூப் எழுது, ஒன்னொன்னா போகாத. சிஏ ஒன்னொன்னா எழுதுறது இல்ல, ரெண்டு சேர்ந்து தான் எழுதுவான். உங்களுக்காக உங்களில் ஒருவன் பாரு கொடுக்கிற. நாங்க சிஎம்ஏ ஃபைனல் எடுக்கிறதுனால தான் சிஏ ஃபைனலே எடுக்கிறது இல்ல நண்பா. உங்களுக்காக இப்படித்தான் படிக்கணும்னு ஒரு நியதி இருக்கு. சரி, நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இன்டர் முடிச்ச உடனே ஒரு தெம்பு வந்துடுது, வேலை கிடைச்சிருச்சு, முப்பதாயிரம் ரூபாய் வேலைக்கு போறான், வேலையிலேயே இருந்துடுறான் கடைசி வரைக்கும். நாற்பது வயசு ஆகுது. நேத்து இன்னைக்கு முடிச்சவன்லாம் மேல வந்து உட்காருவான். யாரு? சிஎம்ஏ முடிச்சவன். ஐயோ சார் ஓடி வராங்களே, அந்த நிலைமை வேணாம். தயவு செய்து ஃபைனலை முடிச்சிடு. நீ முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது, முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு போயிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உன்னுடைய பெயர், சரி உன்னுடைய பெயர் மணிகண்டன் வச்சுக்கலாமே, கடைசி வரைக்கும் மணிகண்டன் பிகாமா தான் இருப்ப. சிஎம்ஏ இன்டர் முடிச்சுட்டா மணிகண்டன் சிஎம்ஏ இன்டர் மேல ஒரு கூட முடித்தால்தான் மெம்பர் சிஎம்ஏ. அப்ப என்னது? சிஎம்ஏ மணிகண்டனாக மாற வேண்டும், சிஎம்ஏ காளியம்மாளாக மாற வேண்டும். தமிழ் உலகமே சிஎம்ஏ அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அடையாளம். உன் பெயருக்கு முன்னால் எதை போட முடியுமோ அதை படி. பெயருக்கு பின்னால் போடுவதற்கு கோடான கோடி பேர் இந்தியாவில் இருக்கிறார்கள் நண்பா. தவறை செய்யாதே. உன் பேருக்கு முன்னால ஒண்ணு வந்தது, எது சார் வரும்? சிஎம்ஏ வரும்டா, சிஎம்ஏ போடு. அப்ப நீ மெம்பர். மெம்பர் ஆனா உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் நீ போலாம். தமிழ்நாடு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, இங்க கிடைக்காத வேலை வாய்ப்பா? சவுத் இந்தியால கிடைக்காத வேலை வாய்ப்பா? உலகத்துல துபாய் நம்ம தானே, தமிழர்கள் தானே. போ மொரீஷியஸ், சிங்கப்பூர், யூகே, ஆப்பிரிக்கா, நல்ல டாலர்ல சம்பளம் நம்மளுக்கு தான். போயிட்டே இரு. அதனால தயவு செய்து சிஎம்ஏ முடிக்க வேண்டும் என்று நினை, பாதியில் நிறுத்துவதை பற்றி நினைக்காதே நண்பா. இதை நான் சொல்றேன்னா உன் பேர்ல ஒரு அக்கறை இருக்கு. முப்பத்தி ரெண்டு வருஷமா சிஎம்ஏக்காக சிஎம்ஏவை வச்சுண்டு இந்த கோர்ஸை கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. உங்களுக்காக குரல் கொடுப்பவன் நான் ஒருவன் தான். முப்பத்தி ரெண்டு வருஷமா யாருமே கிடையாது. All the best. God bless you.